இந்த தமிழ் நியூ இயருக்கு கண்டிப்பாக பாயசம் செய்ய தான் போகிறோம். செஞ்சதே திரும்ப செய்யாமல் இந்த சம்மரில் மட்டும் கிடைக்கக்கூடிய முக்கணிகளை வச்சு முக்கனி பாயாசம் டேஸ்ட் தேவாமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு ஜவ்வரிசி ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பாசி பருப்பு நல்லா அலசிட்டு இந்த மாதிரி வாசம் வர வரைக்கும் வறுத்து விட்டுட்டு ஊற வச்ச ஜவ்வரிசி அது கூடவே ஒரு கப் தண்ணி சேர்த்து ஒரு மூணு விசில் விட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து அது கூடவே பொடியாக நறுக்கின மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம் சேர்த்து நல்லா நெய்லேயே வறுத்து விட்டுக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ அது கூட வேக வச்ச பருப்பு ஜவ்வரிசி சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஒரு சேர கலந்து விட்டுக்கோங்க. இரநூறு கிராம் வெல்லத்தை நல்லா பாகு காய்ச்சி வடிகட்டி அதையும் அது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது காய்ச்சி ஆற வச்ச பால் ஒரு கப் சேர்த்து நல்லா கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. பாயசம் செட் ஆகட்டும். அரை மூடி தேங்காயில் ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா அரைச்சி பால் பிழிஞ்சு அதையும் அது கூட சேர்த்து கரெக்டாக ஒரு நிமிஷம் கழித்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்திங்கன்னா அடிப்பொலியான முக்கனி பாயாசம் ரெடி. சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் உள்நாக்கு வரைக்கும் தித்திக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.